இந்தியாவின் சுதந்திர வரலாற்றை பற்றி படித்தோமேயானால் எத்தனையோ பெண்கள் தன் வீரமிக்க பங்களிப்பை ஆற்றியுள்ளனர். அதில் அதிகம் அறியப்படக்கூடியவர்கள் வேலு நாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை மற்றும் ஜான்சி ராணி போன்றவர்கள். அதன்படி இந்த மகளிர் தின நாளில் அதிகம் பரிச்சயம் இல்லாத சரஸ்வதி ராஜாமணி என்ற வீர பெண்மணியின் வரலாற்றை இந்த பதிவில் காண்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பர்மாவில் பிறந்த தமிழரான ராஜாமணி அவர்கள். இவர்களின் குடும்பம் சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். தன் பதினாறு வயதில் நேதாஜி அவர்களின் பேச்சில் ஈர்க்கப்பட்ட ராஜாமணி அவர்கள் இந்திய சுதந்திர போராட்டம் தொடர்பான மாநாட்டில் பங்கேற்றார். மாநாட்டு முடிந்தவுடன் நிதி வசூலிக்கப்படும் போது தன்னிடமிருந்த நகைகளை கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். ஒரு பதினாறு வயது பெண் வந்து நகை கொடுத்த விஷயத்தை நேதாஜியிடம் அங்குள்ளவர்கள் கூற, நேதாஜிக்கோ அந்த பெண் ஏதோ விவரம் இல்லாமல் கொடுத்திருக்கும் என்று அறிந்து கொண்டு அந்த குழந்தை யார் என்று விசாரித்துவிட்டு அந்த நகையை திருப்பி கொடுப்பதற்காக நேதாஜி அவர்கள் ராஜாமணியின் இல்லம் வர, ராஜாமணி அவர்கள் இது என் நாட்டின் சுதந்திரத்திற்கு நான் கொடுக்கும் நிதியாக கருத வேண்டும் என்று நேதாஜியிடம் உறுதியாக கூறிவிடவே, நேதாஜியும் இவரின் பேச்சை கண்டு வியந்து போக இவருக்கு சரஸ்வதி என பெயர் சூட்டினார். அன்று முதல் இவர்கள் சரஸ்வதி ராஜாமணி என்றே அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு நேதாஜி அவர்களே இந்திய தேசிய ராணுவத்தில் ஜான்சி ராணி படைப்பிரிவுக்கு பணியமர்த்தப்பட்டார். இவர் அதில் உளவாளியாக பணியாற்றினார். ஏறக்குறைய இரண்டு வருடங்கள் சிறுவர்கள் போன்று வேடமிட்டு உளவு தகவலை சேகரித்து வந்தனர். அதன்படி தன்னுடன் பணியாற்றிய மற்றொரு ஊழியர் பிரிட்டிஷ் அதிகாரிகளிடம் மாற்றிக்கொள்ள பின் நடன கலைஞர் போல உடை அணிந்து கொண்டு பிரிட்டிஷ் முகாமுக்குள் நுழைந்து அவர்களின் உணவில் மயக்க மருந்தை கலந்துவிட்டு தன் சகாவை காப்பாற்றுவதற்காக முயன்ற போது பிரிட்டானிய காவலர்களால் காலில் சுடப்பட்டார். காலில் சுடுபட்ட போதிலும் அங்கிருந்து இருவரும் தப்பித்து வந்தனர். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நேதாஜியின் இந்திய தேசிய ராணுவம் கலைத்த போது இவரோட ராணுவ பணியும் முடிவடைந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ராசாமணி அவர்களின் குடும்பம் தன் சொத்துக்களை எல்லாம் பர்மாவிலேயே விட்டுவிட்டு இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு செய்தித்தாள் பதிவை இவர்கள் சென்னையில் வசிப்பதாகவும் சுதந்திர போராட்ட வீரர்களின் ஓய்வூதியம் பெற்று வந்தாலும் இவர்கள் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் சிரமப்படுவதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாக, இந்த செய்தி அப்போதைய முதல்வரான ஜெயலலிதா அவர்களுக்கும் தெரிய வர இவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியும் ஒரு வீடு ஒன்று வழங்கியும் கௌரவப்படுத்தினார்.
இவரை போன்ற எண்ணற்ற பெண்கள் இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காகவும் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டுள்ளனர். அவர்களின் புகழை இந்த மகளிர் தின நாளில் போற்றுவோம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு MAYO MAX டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.